வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று வந்து யாரோ என்கிட்ட FIRE அப்படிங்கிறத பற்றி கேட்டாங்க. ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் ரிட்டையர் ஏர்லின்னு உங்களுக்கு அது நம்பிக்கை இருக்கான்னு கேட்டாங்க. வெல், எனக்கு அதில் நம்பிக்கை இருந்திருந்தால் இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா இந்த ரிட்டையர் ஏர்லி முடிஞ்சு எனக்கு ஆல்மோஸ்ட் ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு வந்துட்டேன். நான் ஃபிஃப்டி செவன், இன்னும் ஒரு மூணு வருஷம் மேக்ஸிமம் சிக்ஸ்டி, இல்லாட்டா one year fifty eight retire ஆகணும். ஸோ இந்த ரிட்டையர் ஏர்லிங்கிற கான்செப்டில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் எஸ், எனக்கு அதில் ஃபுல் நம்பிக்கை உண்டு. ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸுங்கிறது எல்லாருக்கும் தேவை. இந்த ரிட்டையர் ஏர்லி அப்படிங்கிறதுல தான் எனக்கு ப்ராப்ளம். இந்த ரிட்டையர் ஏர்லிங்கிறது எப்போ வரும்னா, நீங்கள் வந்து தேவையில்லாமல் உங்கள் நீங்கள் பண்ணுற வேலை உங்களுக்கு சுமை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக ரிட்டையர் ஆகிடுவீங்க. நீங்கள் வேலையை என்ஜாய் பண்ணி கரெக்டாக செஞ்சீங்கன்னா டெஃபினட்டாக ரிட்டையர் ஆக மாட்டீங்க. So if you enjoy what you do, then நீங்கள் ரிட்டையர் ஆகவே மாட்டீங்க. இதை வந்து பஃபெட்டை பற்றி ஒரு புக்கு எழுதியிருந்தாங்க. அதில் அவரோட எஸ்ஏஸ் எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த புக்கில் அவரோட டைட்டிலே டேப் டான்ஸிங் டு ஒர்க்குன்னு. அமெரிக்காவில் எல்லாரும் பண்ணுறது டேப் டான்ஸிங். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். ஸோ நம்ம ஊர்லேயும் ஜாலியாக வேலைக்கு போகணுங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரிட்டையர் பண்ண மாட்டீங்க. வேலைக்கு போகிறதே ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த வேலையை எனக்கு பிடிக்கல, பிடிக்காமல் அந்த வேலையை நான் செய்கிறேங்கிறச்ச தான் ரிட்டையர்மெண்ட்டுங்கிற கான்செப்ட். அதாவது உங்களுக்கு நீங்கள் எதை பிடிச்சிருக்கோ அதை செஞ்சால் உங்களுக்கு சம்பளம் வராது அப்படிங்கிறது உங்களுக்கு நினப்பு. அதனால் எனக்கு வந்து பணத்தை சம்பாதிக்க முடியல, அதனால இந்த வேலையில் இருக்கேன். தமிழ் ஹிந்தியில் சொல்லுவாங்க பாப்பி பேட்டுக்கா சவால் ஹேன்னு. அதாவது பாவம் பண்ண வயிறுவோட கேள்விக்குறி, அதனால நான் அதை பண்ணுறேன். அந்த ஐயருங்களுக்குள்ள நடுவில் பேசிக்கிறச்ச போஜனத்துக்கு என்ன வழி அப்படின்னு கேட்பாங்க. அதாவது சோத்துக்கு என்ன பண்ண போகிறேன்னு கேட்பாங்க. ஸோ ஆட்களுக்கு என்ன கான்ஃபிடென்ஸ் இல்லைன்னா, அவங்க பண்ணுற வேலை வந்து அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வேணுங்கிற அளவு கொடுக்காதுன்னு. இது தவறு. ஆக்சுவலி என்ன ப்ராப்ளம்னா சொசைட்டல் ப்ரெஷர். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் உங்களுக்கு ஆசையான வேலையை நீங்கள் செய்யலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இந்த ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸுங்கிறது வந்து நீங்களாக தேடிக்கிறது. ஒன்ஸ் ஃபைனான்ஷியலி இண்டிபெண்ட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வந்து என்ன தேவையோ அதை பண்ணலாம். What gives you joy you can do. நீங்கள் பணத்துக்காக வேலை செய்யாமல் இருக்கலாம். ரிட்டையர்னா கூட நீங்கள் எதாவது செஞ்சாகணும். முப்பது வயசில் பணம் சம்பாதிச்சிட்டு எங்கள் தான் இந்த வீட்டில் போய் படுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மூளை மக்கிடும், மூளை மக்கிடும், உடம்பு கெட்டுடும். அண்டு நிச்சயமாக அந்த உலகத்துலேருந்து குயிக்காக எக்ஸிட் பண்ணுறதுக்கு ரூட்டு போட்டுருவீங்க. அதனால் இந்த ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது ஒரு ஐடியலிக் கான்செப்ட். பேசிக்லி உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த வேலையை செய்கிறது தான் ரிட்டையர்மெண்ட்டு. எனக்கு இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறது பிடிக்கிறது, நான் தினமும் பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ எனக்கு இதனால் ஸ்ட்ரெஸ்ஸு கிடையாது. அது மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாத வேலையை பார்த்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டுங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை. அதனால் இந்த ரிட்டையர்மெண்ட்டுங்கிறதுல இந்த ஃபயரில் ஆர்இ எனக்கு பிடிக்காத வேலை, ரிட்டையர் ஏர்லிங்கிறது எனக்கு பிடிக்காது. ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்னால் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, that is இப்போ வர இன்கம், இப்போ கரண்ட்டாக உங்களுக்கு வர இன்கம் வந்து இல்லை வராட்டா கூட உங்களோட அன்றாட செலவுகளை உங்களால் மீட் பண்ண முடியும். அதுதான் ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ். இப்போ நான் ஒரு வேலை பண்ணுறேன், அந்த வேலையில் எனக்கு ஏதோ ஒரு சம்மானம் கிடைக்கிறது, சம்பளம் கிடைக்கிது, இல்லை எனக்கு ஒரு சர்வீஸ் ஃபீ கிடைக்கிது, இல்லை ஒரு கன்சல்டிங் ஃபீ கிடைக்குதுன்னு வைங்க. அந்த கன்சல்டிங் ஃபீ வந்து எனக்கு அது இல்லாமையே என்னோட அன்றாட வீட்டு செலவுகள், மருத்துவ செலவுகள், என் பசங்களுக்கு நான் பண்ண வேண்டிய கடமைகள் எல்லாத்தையும் என்ன எங்கள் பெற்றோர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்னா அதுதான் ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ். ஸோ அதுக்கும் ரிட்டையர்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது டிசைட் பண்ணியாச்சுன்னா நீங்கள் ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு பார்ப்பீங்கன்னா, உங்களுக்கு வந்து டோட்டலாக ஒரு செலவு எவ்வளோ ஆகும், இன்றைக்கி செலவு எவ்வளோ ஆகுது, மாத செலவு எவ்வளோ. சப்போஸ் நீங்கள் வந்து சென்னையிலையோ இல்லை பாம்பேலேயோ இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு வாடகைங்கிறது ஒரு பெரிய போர்ஷன் ஆஃப் your செலவாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இந்த கேரியர் பின்னாடி ரேட் ரேஸை குவிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஊரில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஊரில் இருக்கணும்னு அவசியம் கிடையாமல் நீங்கள் வேறு ஊருக்கு மாற்றிட்டீங்க, ஆட்டோமேட்டிக்லி அந்த வீட்டோட செலவு குறைஞ்சிரும். அதை நீங்கள் கரெக்டாக கேல்குலேட் பண்ணிக்கிங்க. ஒன்ஸ் அதை கேல்குலேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் செலவு எவ்வளோ தேவை அப்படின்னு பாருங்கள்.
வருஷத்துக்கு ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட்டு அந்த விலைவாசி ஏறும். நாலுன்னு வெஸ்டர்ன் வேர்ல்டில் சொல்லுவாங்க. நாலு பர்சன்ட் நம்ம ஊரில் கிடையாது. நம்ம ஊரில் வந்து ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட்டு ஏறும். சேஃபாக எட்டு பர்சன்ட் ஏறிக்குங்க. அது பல வருஷங்கள். உங்கள் ஏஜ் முப்பதுனா நீங்கள் எண்பது வயசு வரைக்கும் இருப்பீங்க. ஸோ ஐம்பது வருஷத்துக்கு உங்களுக்கு தேவையான பணம் இருக்கணும். நார்மலாக வெஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆனுவல் செலவு இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் போடுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து இன்ஃப்ளேஷன் ரெண்டு பர்சன்ட்டு நாலு பர்சன்ட்டு உங்களுக்கு கார்பஸ் க்ரோ ஆகும். நீங்கள் நாலு பர்சன்ட் விட்ரா பண்ணால் கூட லைஃப் லாங் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு. இந்தியா மாதிரி ஊரில் அது மாதிரி கணக்கெல்லாம் போட முடியாது. ஏன்னா இன்ஃப்ளேஷனுங்கிறது ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட் ஆகும். ரெண்டாவது, டாலரோட அகென்ஸ்டாக ருப்பியோட டிப்ரிசியேஷன் ஆவரேஜாக மூணு பர்சன்ட் இருக்கும். ஸ்டெடியாக மூணு பர்சன்ட் இல்லாட்டாலும் லாங் டேர்ம் ஆவரேஜ் பார்த்திங்கன்னா மூணு பர்சன்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட ஐடி இது மாதிரி கம்பெனியெல்லாம் இருக்காது. அதனால் நீங்கள் ஆறு பர்சன்ட்லேருந்து எட்டு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் இருக்குன்னா உங்களுக்கு fifty times your annual in expenditure minimum இருக்கணும். அப்படின்னா இந்த வருஷத்தில் நான் பன்னெண்டு லட்ச ரூபா செலவழிக்கிறேன்னா என்கிட்ட ஆறு கோடி ரூபாய் இருக்கணும். ஆறு கோடி ரூபாய் இருந்தால் தான் என்னால் அப்படியே என்னால் கண்டினியூ டு க்ரோ ஆக முடியும். ஆறு கோடி ரூபாய் என்கிட்ட பன்னெண்டு லட்ச ரூபாய் இன்றைக்கி செலவு பண்ணுறேன். ஃபிஃப்டி டைம்ஸு ஆறு கோடி ரூபா சேரணும். ஆறு கோடி ரூபா சேர்ந்ததுன்னா நான் பன்னெண்டு லட்ச ரூபா எடுத்தால் ஆறு கோடியே முப்பத்தாறு லட்ச ரூபா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கெயின் வரும். எட்டு பர்சன்ட் உங்கள் மார்க்கெட்டில் கெயின் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஃபிஃப்டி டைம்ஸ் இருந்தால் தான் நீங்கள் இந்தியா மாதிரி மார்க்கெட்டில் சேஃபாக ரிட்டையர் ஆக முடியும். அப்போ கூட என்னோடய அட்வைஸு, ரிட்டையர்மெண்ட்டுன்னு கம்ப்ளீட்டாக உலகத்துலேருந்து கட் ஆஃப் ஆகிடாமல் ஏதோ இன்கம் ஜெனரேஷனில் உங்களுக்கு பிடிச்ச வேலையை நீங்கள் செய்யறது பெட்டர். இதுதான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஃபயரை பற்றி என் ஒப்பீனியன் நிறைய பேர் கேட்டதுனால, ஃபயர்னால் என்ன, ஏன் ஆர்இ பற்றி எனக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நீங்கள் சும்மா வீட்டில் ஐம்பது வருஷம் உட்கார முடியாதுங்கிற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறது என்னோட கருத்து. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.